வணக்கம் உறவுகளே, வாங்க வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. ஃபைவ் மினிட்ஸ் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன். சுடு தண்ணி வைக்கணுமே, சுடு தண்ணி. ஐயோ, எல்லாம் தெரிச்சுட்டுனா தண்ணி எல்லா பக்கமும் தெரிச்சிருச்சு. வணக்கம் வணக்கம், வாங்க. Kovai home cooking live யார் வந்திருக்கீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்க. யாருமே வரல, லைக் மட்டும் விழுந்திருக்குது. யாரப்பா அது? அம்மா, மாவு குண்டா எங்கே இருக்கிறது காணோமே.
ஏமா ஐயோ வச்சுக்கிறேன். நான் எப்படிதான் மாவு கூட்டுறதுன்னு தெரியல எனக்கு. அதே அஞ்சு பேர், அதே மூணு பேர். அட இது உளுந்தம்பருப்பு. ஐயோ ஐயோ, நான் என்னத்தான் பண்ணேன்? எல்லாத்துலேயும் ஒன்று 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 வச்சிருக்கிறேன். எங்கள் அம்மாவை என்னதான் பண்ண ரொம்ப மாற்றி வைக்கிறேன். அம்மா மாவு உடச்சு ஊத்துறதுக்கு ஒரு முந்தானையும் காணோம். உடச்சு மாவு உடச்சு ஊத்துறதுக்கு ஒண்ணுமே வேணாம். ஒன்று ஒன்றுலையும் ஒன்று ஒன்று இருக்கு. ஆ ஆமா, ஒண்ணுல உளுந்தம்பருப்பு ஊற வச்ச வாக்குல இருக்கு. வணக்கம் வணக்கம், வாங்க Kovai Home cooking live. யார் வந்திருக்கீங்க? மெசேஜ் பண்ணுங்க. இது என்னது?
உன்னை சுடுதண்ணி எதுக்கு? இந்த சுடுதண்ணி உள்ள ரசம் இருக்குது. எதை ஊற்றி வைக்க?
என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
என்னாச்சு?
ஒருத்தர் கமெண்ட்ஸும் வரமாட்டேங்குதே. என்னாவது உள்ள ப்ராப்ளமா என்னன்ட்டு நான் போய் தான் பார்க்கணும்.
ஏய் அடி
ஒருத்தர் கமெண்ட்ஸாவது வந்துச்சுன்னா தான், இல்லைன்னா நான் உள்ளே போய் மறுபடியும்
சரி போடு. இங்கே நாங்களும் சும்மா இதாக பண்ணிக்கிட்டு கிடக்குறோம்.
என்னன்னு தெரியலையேம்மா.
இவோ என்னாச்சு?
பார்ப்போம் பார்ப்போம்.
சத்தமாக நிறையா வந்து
<laughs> என்ன ப்ராப்ளம்னு தெரியலையே. அம்மா பார்க்கல, ஒரு அஞ்சு நிமிஷம் எப்படியே இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் வர்றதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு தான் என்ன ஏதுன்னு செக் பண்ணிட்டு மறுபடியும் லைவ் போட்டுக்கலாம்.
ம் ம் சரி சரி.
என்ன பிரச்சனை உள்ளே போய் பார்க்கணும்.
நீ போய் என்னமோ பண்ணி அதனால வேணாம்.
ஆ அதான் பார்க்கணும்.
வந்து வ- வந்திருந்தாங்கன்னா
இல்லை வந்தது நாலஞ்சு பேர் வந்தாங்க, எந்த ஒரு மெசேஜுமே வரமாட்டேங்குது.
ம்.
அதான் என்னன்னு தெரியல, பார்க்குறேன் நான். ஏன் எனக்கு எல்லாமே இப்படியே நடக்குது?
நான் மோர் அடிச்சுக்கலாம்னா கஞ்சி விற்கிறேன் அன்னைக்கு. ம், பாத்திரமெல்லாம் இல்லை இல்லை.
சரி பார்ப்போம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பார்த்துட்டு உள்ளே போய் தான் மாற்றணும். ஆளுங்க வராங்க, ஆனால் மெசேஜ் வர மாட்டேங்குது. மெசேஜ் எதுவும் நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டேனானே தெரியலையே.
ம், சட்னி அரைக்கல.
சட்னி அரைச்சிக்கலாம். வணக்கம் வாங்க, இது Kovai Home cooking live. யார் வந்திருக்கீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கப்பா. எந்த கமெண்ட்ஸும் வரமாட்டேங்குது, அதனால எனக்கு ஒரு பயம், உள்ள ஏதாவது ஆஃப் பண்ணி வச்சுக்கணும்னு.
ஃபோன் பண்ணு.
நேரத்தில் ஃபோன் வருதே. இப்படி இருக்கவே இருக்காதே மாமா. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு.
ம் எடுத்து பாரு.
ஆஃப் பண்ணிட்டு தான் பார்க்கணும்.
ஆஃப் பண்ணிட்டு பாரு.
ஆஃப் பண்ண முடியுமான்னு தெரியலையே.
டக்குன்னு நீ போய் அப்படியே வேற எதையாவது என்னமோ. இந்த மாவெல்லாம் இதில் உடச்சி ஊற்றி வச்சாச்சு.
ம்.
இதுலேயுமே கேர்லெஸ்ஸாகவே இருக்குது. அப்புறம் என்ன பண்ண?